Jai Hind மக்கள், this Karthik Pillai from the Grey. ஒரு dalit எப்போதும் முதலமைச்சராக முடியாது அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு மீட்டிங்கில் பேசியிருக்காரு அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கு மக்களே. இதை நம்ம கொஞ்சம் வேறு மாதிரி சொல்லணும். என்னென்னால், இப்போது ஒரு dalit எப்போதும் முதலமைச்சராக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்கிறாருனால், உத்தரப்பிரதேசத்தில் உங்களுக்கு மாயாவதி ஆகியிருக்கிறது எக்ஸப்ஷனல் கேசஸ் அப்படின்னு சொல்கிறார். சரி, இப்போது மாயாவதி ஒரு தலித்து அவங்க முதலமைச்சர் ஆயிருக்காங்க அப்படின்னால் அவங்களுக்கு dalit மக்களின் ஓட்டை மட்டும் வைத்துக்கொண்டு முதலமைச்சர் ஆயிருக்க முடியாது. அப்போ அவங்களுக்கு எல்லா விதமான சமூகத்து ஓட்டும் வாங்கி தான் அவங்க முதலமைச்சர் ஆயிருக்க முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு நிதர்சனமான உண்மை, ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, அவங்களுடைய கட்சியில் எல்லா சமூகத்து மக்களும் அவங்க வந்து மெம்பர்ஸாக வச்சுருக்கணும், எல்லா சமூகத்து ஆட்களையும் அவங்க வந்து மாவட்ட செயலாளராக வச்சுருக்கணும். அப்போது இவங்களுக்கு ஓட்டு போட்டால் எல்லா சமூகமும் சமநிலையோட நல்ல ஒரு கருத்தியலோட பார்ப்பாங்க அப்படிங்கிற எண்ணம் மக்களுக்கு உருவாக வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப தெளிவாக புரியுது. சரி, நம்ம இதை வேறு மாதிரி யோசிக்கலாம். அதாவது திருமாவளவன் சொன்ன வார்த்தையை ஃபஸ்ட் நீங்கள் பார்த்துருங்க.
எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் ஒரு dalit ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக முடியாது. இதை விவாதித்தால் ஏன் பாராளுமன்றத்தோடு இந்த அதிகாரம் இணைக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இதை போய் மாநில அரசு கிட்ட, நமக்கு திமுக அரசு மீது நம்பிக்கை இருக்கிறது சரி, ஆனால் திமுக அரசு என்பது நிலையானதல்ல, மாநில அரசு தான் நிலையானது.
வீடியோ பார்த்துருப்பீங்க மக்களே, இவர் முக்கியமாக இவர் மீன் பண்ணுறது தமிழ்நாட்டில், ரைட். இப்போ நாம் இந்த விஷயத்தை கொஞ்சம் வேறு மாதிரி அணுகி பார்க்கலாம். தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த dalit எப்போதும் முதலமைச்சர் ஆக முடியாது, கண்டிப்பாக முடியாது. ஏன் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதாவது இந்த விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த அது கட்சியோட தலைவரான திருமாவளவன் பிஹைண்ட் வுட்ஸில் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுக்குறார். அது என்ன சொல்கிறாருனால், விடுதலை சிறுத்தை கட்சியோடைய கொள்கை என்ன அப்படிங்கிறது ஒரு விவாதமாக அங்கே வருது. அப்போ சவுக்கு சங்கர்ட்ட பேட்டி எடுத்துகிட்டு இருக்காரு. அப்போ என்ன சொல்கிறாருனால், ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிரச்சனைனா பெண் பக்கம் நிற்கணும், ஒரு உயர் ஜாதிக்கும் தான் ஜாதிக்கும் பிரச்சனை தான் ஜாதி பக்கம் நிற்கணும், ஒரு பணக்காரனுக்கும் ஏழைக்கும் பிரச்சனை ஏழை பக்கம் நிற்கணும், ஒரு வலியவனுக்கும் எளியவனுக்கும் பிரச்சனை எளியவன் பக்கம் நிற்கணும். இதுதான் விடுதலை சிறுத்தை கட்சியோட கொள்கைன்னு சொல்லிட்டு பேசியிருக்கார். சரி, இப்போது உங்களுக்கு இந்த இடத்துல எந்த இடத்துலையுமே ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிரச்சனைனா ஏன் ஒரு பெண்ணு வந்து தப்பே பண்ண மாட்டாங்களா? ஒரு பெண்ணு பக்கம் தவறே இருக்காதா? ஒரு பெண்ணு கிரிமினலாக யோசிக்கவே மாட்டாங்களா? புழல் சிறையில் இன்றைக்கி பெண்களுக்குன்னு தனியாக ஒரு பிளாக்கே ஒதுக்கப்பட்டிருக்கு பெண் கைதிகளுக்காக. அவங்களாம் தப்பே பண்ணாதவங்களா? பெண்கள் கஞ்சா விற்கலையா? பெண்கள் புராத்தல் பண்ணலையா? பெண்கள் வந்து கொலை பண்ணலையா?
பெண்கள் வந்து வட்டிக்கு விட்டு சம்பாரித்து பல பேர் ரவுடிசம் பண்ணிட்டு உட்காந்து இல்லையா? இன்றைக்கி இதே ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் அஞ்சலை அப்படிங்கிற ஒரு பெண் ரவுடி தான் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. அப்போது இதே இடத்துல ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிரச்சனை அப்படின்னோடனே ஒரு வட்டிக்கு வாங்குறான் ஒரு சாதாரண ஏழை அஞ்சலை கிட்ட. அஞ்சலை என்ன பண்ணுது, வட்டிக்கு மேலே வட்டிக்கு மேலே வட்டிக்கு மேலே குட்டி போட்டு இவ்வளோ காசு கொடுத்தாண்டா ஆச்சுன்னு சொல்லிட்டு மேட்டர்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அந்த அஞ்சலைக்கும் இந்த ஆணுக்கும் பிரச்சனை. அப்போ திருமாவளவன் வந்து சிஎம்மாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு, வாய்ப்பில்லை ராஜா, பட் ஜஸ்ட் உதாரணத்துக்கு சொல்கிறேன், சிஎம் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிரச்சனை, அஞ்சலைக்கும் ஒரு ஏழை நான் சாதாரண ஒரு கூலி தொழிலாளிக்கும் பிரச்சனைன்னு நான் பெண் பக்கத்தான் நிற்பேன்னு சொல்லிட்டு அஞ்சலை பக்கம் நிற்பாங்களா இவங்கெல்லாம்? அப்போது எந்த இடத்துலையுமே அவர் சொல்கிற வார்த்தை ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிரச்சனைனா யார் பக்கம் நியாயம் இருக்குது, யார் பக்கம் உண்மை இருக்குது அப்படிங்கிற உண்மையை தேடி அவங்க பக்கம் நிற்போம் அப்படிங்கிற வார்த்தை ஒரு வாயிலேருந்து வரல. பிளைண்ட் சப்போர்ட்டர்ஸ், யார் இங்கே வந்து யார் பக்கம் நின்னா எதிராளிக்கிட்ட அவனை ஒடுக்கி அவனை அடக்கி அவங்ககிட்ட இருந்து பணம் பிடுங்கலாம், பணத்தை கறக்கலாம் அப்படிங்கிற ஒரு லாங் டேர்ம் ஆஸ்பெக்ட்லேயே தான் இவங்களோட கொள்கை இருந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது. இவங்கெல்லாம் எப்படி முதலமைச்சராக வந்தாங்கனால், இல்லை இவங்க கட்சியை சார்ந்தவங்க முதலமைச்சராக வந்தாங்கன்னா எப்படி தமிழ்நாடு உருப்படும் அப்படிங்கிறது தான் கேள்வி. இப்போது let's take for example மக்களே, இப்போது VCK விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த ஒருத்தர் முதலமைச்சராக வராருங்க, இந்த கொள்கை கோட்பாட்டில் இருக்கிறார். இப்போ அவங்க முதலமைச்சராக வந்துட்டாங்கன்னா ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் அவங்க சொல்கிறதான் கேட்டாகணும். அப்போது பெண் ரவுடியான அஞ்சலைக்கும் ஒரு சாதாரண ஏழையாக ஒரு கூலி தொழிலாளி சாதாரணமாக ஒரு 10,000 கடன் வாங்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த 10,000க்கு வட்டி வட்டி குட்டி குட்டின்னு போட்டு இந்த அஞ்சலை வந்து 5 lakhs சொல்லலாம். அது 5 லட்சம் ரூபாயை கட்டினா தாண்டா ஆச்சுன்னு சொல்லலாம். அப்போ இவங்க சொல்கிற மாதிரி அப்போ ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிரச்சனை, பொண்ணு பக்கம் சொல்லிட்டாருப்பா சிஎம்ஏ. ஸோ எல்லா போலீஸும் போயிட்டு அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்ணி தூக்கி நிப்பாட்டி அந்த கூலி தொழிலாளரை வந்து அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ளே போட்டலாமா? அப்போ இவங்களுடைய கொள்கை சரியாக இல்லாத காரணத்தால் தான் விடுதலை சிறுத்தை கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்துக்கு வரவே முடியாது. Point number 1. Point number 2 மக்களே, இப்போது உங்களுக்கு மாயாவதி அவர்கள் வந்து உத்தரப்பிரதேசில் வந்து அவங்க சிஎம்மாக இருக்கிறாங்க. சரி, இப்போ உத்தரப்பிரதேசத்தில் dalit மக்கள் அப்படின்னு ஒரு தனி ஒரு கேட்டகிரிலையும் மற்றவங்க எல்லாரையுமே ஒதுக்கி வச்சோ இல்லை அடக்கி வச்சோ இல்லை பார் நான் dalit, நீ என்கிட்ட பிரச்சனை பண்ணால் நான் மேலே வந்து PCR போட்டுருவேன், நான் என்ன வேணால் பண்ணுவேன், நான் உன் வீட்டு பொண்ணை தூக்கின்னு போயிட்டு கல்யாணம் பண்ணி ஒரு 6 மாதம் குடும்பம் நடத்தி அதுக்கப்புறம் வந்து உன் பொண்ணை தூக்கி போடுவேன். அப்போது நீ உன் பெண்ணை நான் வந்து குடும்பம் நடத்தியிருக்கலாம், உன் பொண்ணை வந்து எல்லாம் நாசம் பண்ணியிருக்கலாம். அப்பையும் நான் வந்து உன் பொண்ணை தூக்கி போட்டுட்டு உன் பொண்ணுக்கு டிவோர்ஸ் தரணும்னு நினச்சேன்னா நீ எனக்கு இவ்வளோ பைசா கொடுத்துடணும். அந்த பைசா நீ கொடுக்காம விட்டேன்னா நான் வந்து உனக்கு டிவோர்ஸ் தர மாட்டேன். நீ வேறு ஜாதிகாரன் தான், நீ உயர்ந்த ஜாதிகாரன் தான், ஆனால் எனக்கு அவசியம் இல்லை. நான் மாட்டுக்கறி சாப்பிட்றவன், நான் கட்டுமஸ்தாக இருப்பேன், நான் dalit சமூகம், நான் இப்படி தான் இருப்பேன். அப்போது உன்னுடைய பொண்ணை பெற்றவங்க வந்து உங்கள் சொந்தக்காரங்களோ மாமாவோ மச்சாவோ சித்தப்பாவோ பெரியப்பான்னு வந்து பிரச்சனை பண்ணுறாங்க, அண்ணன் வந்து பிரச்சனை பண்ணுறாங்கனால் நான் உங்களை உசுப்பேத்தி நான் உங்களை அடிச்சுட்டு, ஆனால் நீங்கள் அடித்ததான் நான் பிசிஆர் உங்கள் மேலே போடுவேன். இந்த மாதிரியான வழக்குகள்லாம் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறதா? இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பார்க்க வேண்டும் மக்களே. தமிழ்நாட்டில் இருக்கிறது. நாடக காதல் அப்படிங்கிற பேரில் இந்த எல்லா கூத்தும் நடந்துக்கிட்டு இருக்குது தமிழ்நாட்டில். இப்போது இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் எடுத்த ஒரு படம், அந்த படத்தை நான் பார்க்கல, ஆனால் அதில் கோர் கான்செப்ட் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. அதற்குன்னு ரஞ்சித் சொல்வதை போல், ரஞ்சித் சொல்வதில் வந்து ஒரு அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம தனி வீடியோவாக போடலாம். ஆணவ கொலைகள் நடக்கிறது, ஒரு dalit சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன்கிட்ட போயிட்டு வேறு சமூகத்தை சேர்ந்த பெண்களை வந்து அவன் மயக்கி கூட்டு போய் ஏமாற்றி கூட்டு போய் குடும்பம் நடத்திட்டு வந்துட்டான் அப்படின்னால் அந்த பெண்களை கொலை செய்யவும் தயங்க மாட்டேங்கிறாங்க இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறது அது ஒரு பேரண்ட்ஸோட எமோஷனுங்க அப்படின்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா மக்களே. அதை we can accept in a part way. இன்னொரு பார்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த கொலை, ஒரு உயிரை பறிப்பது அப்படிங்கிறதே வருத்தமான விஷயம்தான். இப்போது ரெண்டு ஆஸ்பெக்டில் பார்க்கலாம். இப்போ அந்த பொண்ணு வந்து இறந்து போகாமல் உயிரோடு இருக்கிறப்போ அந்த பொண்ணை சுற்றி பின்னப்படுகின்ற கம்ப்ளீட் அரசியல் இருக்குது பாருங்கள். அந்த அரசியலை வந்து நம்ம விவாதித்தோம்னால் அதில் அவ்வளோ வழிகள் இருக்கும், பெற்றவங்க வழிகள் இருக்கும். அதற்காக நான் அவங்கள கொலை பண்ணுறது நியாயம் நான் சொல்ல வரல மக்களே. ஆனால் அந்த பொண்ணை ஏமாற்றி ஒரு dalit சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன் கூட்டு போய் 6 மாதம் ஒரு வருஷம் குடும்பம் நடத்திக்கிட்டு அப்புறம் கூட்டு வந்து தூக்கி போட்டுட்டு இதில் நான் வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டேன், நான் மியூச்சுவல் டிவோர்ஸ் தரேன்னா இவ்வளோ பணத்தை எனக்கு கொடுத்துருங்க, இல்லை நான் மியூச்சுவல் டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அந்த பொண்ணு வீட்டுக்காரங்களை பிளாக்மெயில் பண்ணுறது இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பொண்ணு அவங்ககிட்ட மியூச்சுவல் டிவோர்ஸ் வாங்குறதுக்குன்னு பல லட்ச ரூபாய் கொண்டு போய் கொடுத்து அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அவங்களுக்கு குடும்பம் நடத்தியிருப்பா. அதை அந்த விஷயத்தை அந்த பொண்ணை மறக்கடிக்க வைக்கணும், மறக்க முடியாது, அட்லீஸ்ட்டு மழுங்கி போக வைக்கணும், தேத்தி அந்த பொண்ணை கொண்டு வரணும். அந்த பொண்ணு தற்கொலைக்கான முயற்சிகள் எடுத்தால் அதை அந்த மீட்டு கொண்டு வரணும். அந்த பொண்ணை எமோஷ்னலி, ஃபிசிக்கலி, முக்கியமாக அந்த ஃபிசிக்கலின்ற வார்த்தை இருக்குது பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு வார்த்தை. ஃபிசிக்கலி, எமோஷ்னலி, சைக்கலாஜிக்கலி எல்லா கலியும் அந்த பொண்ணை மீட்டு கொண்டு வரணும். கொண்டு வந்து அதற்கு பிறகு இவங்க சமூகத்திலே வேற ஒரு பையனுக்கு நடந்த பிரச்சனையை பூரா சொல்லி அவங்க திருமணம் பண்ணி வைக்கணும். அந்த பொண்ணு திருமணம் பண்ணி வச்சதுக்கு பிறகு எந்த எந்த சந்தர்ப்பத்திலையும் எந்த சூழ்நிலையிலையும் இந்த ஒரு பழைய கசப்பான வாழ்க்கை ஞாபகம் வராமல், இல்லை ஞாபகம் வராமல் இருக்கிறத தாண்டி அந்த குடும்பத்தார்கள் குத்தி காமிச்சிடக்கூடாது. அந்த குடும்பத்தாரை குத்தி காமிக்காமும் ஞாபகம் வராமலும் ஒரு நல்ல கணவரும் நல்ல கணவருடைய குடும்பமும் கிடச்சி அந்த பொண்ணை வாழ வைக்கிறது அப்படிங்கிறது அந்த ஒரு வயசான காலத்தில் அந்த பொண்ணை பெற்ற அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ பெரிய பேர்டன். இந்த பேர்டனை யோசித்து பார்க்குறப்ப நம்ம தலையே சுற்றுது. இது ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது? இது இவங்களுடைய இன்னும் ஒரு கொள்கை. விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த திருமாவளவன் ஒரு மீட்டிங்கில் பேசினப்ப நம்ம வீடியோவை போட்டிருக்கோம் மக்களே. இவன் வந்து மாட்டுக்கறி சாப்பிட்றான், இவன்கிட்ட பாக்கெட்டில் பணம் இல்லை, ஆனால் கட்டுமஸ்தாக இருக்கான். இவனை பார்த்து வேறு ஜாதிக்கார பொண்ணுங்களாம் வந்து மயங்குதுங்க அப்படின்லாம் ஓப்பன் மேடையில் பேசியிருப்பார். ஒரு அருவருப்பான பேச்சு அந்த பேச்செல்லாம். அப்போ இந்த மாதிரி நபர்கள்லாம் விடுதலை சிறுத்தை கட்சி இந்த மாதிரி நபர்கள்லாம் முதலமைச்சர் சீட்டில் வந்து உக்காந்துட்டாங்கன்னால் தமிழ்நாட்டுடைய கதி என்ன ஆகும் அப்படிங்கிறத நீங்களே யோசித்து பார்த்துக்கோங்க மக்களே. இது மட்டும் கிடையாது, இப்போ அடுத்த ஒரு புது ட்ரெண்ட் ஒன்று உருவாகிட்டு இருக்கு. நம்ம அதை பற்றி தனியாகவே பேசியாகணும், மிகப்பெரிய டாபிக்னு சொல்லலாம். அதாவது dalit சமூகத்தை சேர்ந்தவங்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் வேலை பார்க்குறாங்களோ அந்தந்த இடங்களில் இருக்கக்கூடிய முதலாளிகளை கார்னர் பண்ணி, இல்லை ஏதாவது தப்பான அலிகேஷன்ஸை வைத்து கார்னர் பண்ணி பணம் பிடுங்குற ஒரு புது யுக்தி ஒன்று உருவாயிருக்கு. இந்த யுக்தியின்படி பார்த்தீங்கன்னா அந்த இவங்களுக்கு சப்போர்ட், அது முக்கியமாக பெண்களாக இருந்தால் மிக மிக உத்தேசம். dalit பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னால் dalit பெண்களை வைத்து அவங்க ஏன் வேலை பார்த்துட்டு இருக்காங்கனால் அந்த இருக்கக்கூடிய முதலாளிகளை வந்து எப்படியெல்லாம் கார்னர் பண்ணி பணம் வாங்குறதுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு குரூப்பே அணைஞ்சிக்கிட்டு இருக்கு. இதை ஒரு தொழிலாகவே பண்ணிட்டுருக்கானுங்க, பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்கானுங்க வர வர. அப்போ இது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, இல்லை ஒரு ஆஸ்பெக்ட் பார்க்கணும். இந்த ஒரு கம்ப்ளீட் ஸ்பீச்ன்றது ஆல்மோஸ்ட் ஒரு 2.5-3 ஹவர்ஸ் மேலே பேசியிருக்காருன்றதை பார்க்குறோம். இப்போ இந்த ஃபுல் ஸ்பீச்சை நம்ம கேட்கல. ஆனால் இந்த ஸ்பீச்சுடைய சாராம்சம் சில விஷயங்களை கேட்குறப்ப சொன்னா, இது எங்கே ஏன் இந்த பேச்சு ஆரம்பிச்சிருக்கு, எதுக்காக இந்த பேச்சு போடப்பட்டிருக்கு, பேசப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட் வந்து ஆதி திராவிடர்களுக்கு வந்து 5% உள் ஒதுக்கீடு கொடுத்து ஒரு ஆர்டர் பிறப்பிச்சிருப்பாங்க. அதற்கு பிறகு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. அதாவது ஒரு குடும்பத்தில் ஆல்ரெடி ஒரு ஜென்ரேஷன்ஸ் வந்து இந்த ஒரு இவங்களோட ரிசர்வேஷன்ஸை நீங்கள் அனுபவிச்சிட்டிங்கன்னா அதை அடுத்த முறை நீங்கள் விட்டு கொடுங்க மற்றவங்களுக்கு. So you become a creamy layer, ஒரு க்ரீமி லேயராக ஃபார்ம் ஆகுறீங்க. ஸோ நீங்கள் மட்டும் வளர்ந்துட்டு இருக்கக்கூடாது, உங்களுக்கு கீழே உள்ள மற்றவங்களையும் வளர்வதற்கு நீங்கள் விட்டு கொடுங்க அப்படின்னு ஒரு அப்சர்வேஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த அப்சர்வேஷனை வச்சு இவர் வந்து சப் கோட்டா, சப் கேட்டகரைசேஷன் சொல்லிட்டு ரெண்டு விஷயத்தை பிரித்து பேசுகிறார். சப் கோட்டா அப்படிங்கிறது எப்படின்னா, ஒரு மாம்பழம், அந்த மாம்பழத்தை நீங்கள் 10ஆ பிரிக்கிறீங்க, 10ஆ கீறு போடுறீங்க. அதில் வந்து உனக்கு ஒரு 5 பேர் பிரித்து கொடுக்குறாங்க. பிரித்து கொடுக்குறப்ப அப்போ ஒரு சின்ன குழந்தை ஒரு பையன் இருக்கான், பசி தாங்க மாட்டான், அவனுக்கு ஒரு 4 கீறு கொடுத்துருங்க. மற்றவங்க பெரியவங்களாக இருக்கிறாங்க, அவங்களுக்குலாம் வந்து 2 2 2 2 கீராக கொடுத்துருங்க அப்படிங்கிறது சப் கோட்டா.
குட்டி குட்டியாக. சப் கேட்டகரைசேஷன் அப்படிங்கிறது எப்படின்னா, 4 மாம்பழம் இருக்குது, 4 மாம்பழத்தை வந்து 4 பேர் இருக்காங்க, 4 பேருக்கு ஒவ்வொரு மாம்பழத்தை பிரித்து கொடுக்க சப் கேட்டகரைசேஷன்ஸ். இதில் வந்து நம்ம ஆதரிக்க வேண்டிய விஷயம் சப்கோட்டா. ஏனால் இதுதான் கிரிமி லேயருக்குள்ளே வருகிறது. இது நியாயமான ஒரு விஷயம், இதை நம்ம கண்டிப்பாக ஆதரிக்கணும். ஆனால் இவர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி சப் கோட்டா, சப் கேட்டகரைசேஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை பாராளுமன்றம் தான் முடிவு செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்கிறாரு. இது நம்ம ஃபுல்லாக பார்த்து இது நிறைய விஷயம் பேச வேண்டியது இருக்குது, நம்ம பேசலாம் மக்களே. பட் இப்போதைக்கு ஒரு டாபிக் பார்த்தீங்கன்னா, ஒரு dalit எப்போதும் முதலமைச்சர் ஆகிவிட முடியாது அப்படிங்கிறதை இவர் கொடுக்கக்கூடிய விஷயம். அந்த ஒரு ஸ்டேட்டில் தலித்துகள் இருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த பாப்புலேஷனை வச்சு பேசுகிறார். இந்த பாப்புலேஷன் எப்படி அந்த தலித்துக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய தலைவருக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னால் பேஸ்ட் ஆன் ரிசர்வேஷன் தான் அப்படிங்கிறார். இப்போ இதெல்லாம் குறை குறை குறைக்க என்ன ஆகும்னால் ஆட்டோமேட்டிக்காக ஆட்சி அதிகாரத்துக்கு நீங்கள் வர முடியாது அப்படிங்கிறாங்க. இது கம்ப்ளீட்லி ராங் மக்களே. ரிசர்வேஷன் பற்றி நம்ம பேசுறது தான் தனியாக நம்ம பேசி ஆகணும். ஏனென்றால் this is not a single day work, not a single day project. இது சொன்ன கிட்டத்தட்ட 20 இயர்ஸ் ஆஃப் ப்ராஜெக்ட்னு சொல்லலாம். இதெல்லாம் கடந்த 20 வருஷம் 25 வருஷமாக தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ்லையுமே dalit சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்களில் தப்பு பண்ணுவதற்கும் தப்பு செய்வதற்கும் அவர்கள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்லேயும் இவங்க dalit சமூகத்தைச் சேர்ந்த அந்த பர்டிகுலர் நபரை யூஸ் பண்ணி தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. True fact. நீங்கள் உதாரணத்துக்கு கள்ளக்குறிச்சி கலவரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா செல்வகுமார் அப்படிங்கிற சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அவரும் திருமாவளவனும் ஒரே சமூகத்தைச் சேர்ந்தவங்க. நடக்கக்கூடிய அன்னைக்கு 17th நடக்கக்கூடிய கலவரத்திற்கு முன்பாக 9 மணிக்கு டாடா சுமோ எடுத்துக்கிட்டு வந்து அங்கே பந்தோபஸ்தில் இருந்த அத்தனை போலீஸ்காரங்க காவலர்களுடைய லத்தியை டாடா சுமோவில் கலெக்ட் பண்ணி கொண்டு போனது செல்வகுமார் இன்ஸ்ட்ரக்ஷனில் பண்ணப்பட்ட ஒரு விஷயம். ஏனால் கலவரம் பண்ண போகிறாங்க, கலவரம் பண்ணுறப்ப லத்தி சார்ஜ் பண்ணிவிட்டு மக்களை பசங்களை அடிச்சிட்டா பசங்க ஓடிடுவாங்க அப்படிங்கிறதுனால கலவரம் பண்ணுவதற்கு அலோ செய்வதற்கு செல்வகுமார் எஸ்பி அவர்களை ஆல்ரெடி பேசி ஃபிக்ஸ் பண்ணது திருமாவளவன். இவங்க ரெண்டு பேரும் மிங்கிளானதுக்கான முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா ஒரே சமூகத்துக்காரங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சித்தாந்தத்தை வைத்துக்கொண்டு கலவரம் பண்ணும், ஒரு பெண்களுக்கும் ஆண்களுக்கும் உள்ள பிரச்சனை பெண்கள் பக்கம் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு அதாவது ஒரு தப்பான சித்தாந்தத்தை வைத்துக்கொண்டு இது மூலமாக என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, இன்றைக்கும் நான் சொல்கிறேன் மக்களே, தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இன்ஃபேக்ட் இந்த பிசிஆர்லாம் வந்ததுக்கு பிறகு நான் சொல்கிறேன், dalit மக்கள் அப்படின்றவங்க ரெண்டாக பிரிஞ்சிருக்காங்க. ஒரு செட் ஆஃப் பார்ட் பார்த்தீங்கன்னா இந்த லாபிக்குள்ளேயும் இவங்களுடைய இந்த ஒரு அரசியலுக்குள்ளேயும் நாங்கள் வரமாட்டோம், நாங்கள் தலித்தாக பிறந்ததுனால எங்களுக்கு ரிசர்வேஷன் கிடச்சிருக்கு, நாங்கள் அதில் படிக்கிறோம், படித்து நாங்கள் மென்மேலும் வளரணும், நாங்கள் எங்கள் வாழ்க்கையை பார்த்துட்டு போகிறோம், நாங்கள் காலனியில் இருக்க மாட்டோம், நாங்கள் தனியாக வெளியே வந்து மக்களோட மக்களாக மிங்கிளாக இருக்க போகிறோம் அப்படின்னு தனியாக வெளியே வந்து அவர்கள் மற்ற சமூகத்து கூட மிங்கிளாகி வாழக்கூடிய ஒரு பர்டிகுலர் பீப்புள் பார்ட் அப்படியே பிரிச்சுட்டாங்க. அவர்கள் dalit சமூகம் சொல்லக்கூடியதாக அவங்க அந்த பிறப்பாக dalit சமூகமாக இருந்தால் கூட அவர்களுடைய அரசியல், அவர்களுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள் யாருமே விசிகேவோ திருமாவளவனோ கிடையாது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதனால்தான் விடுதலை சிறுத்தை கட்சியால் ஒரு மிகப்பெரிய பெரும்பான்மையான ஓட்டு வாங்க முடிகிறது கிடையாது. இது ஒரு பார்ட், பெரும்பான்மையான பார்ட் அப்படின்னு சொல்கிறோம். இதில் இன்னும் ஒரு பார்ட் இருக்குது, ஆல்மோஸ்ட் ஒரு 20-25% இருக்கலாம். இந்த பார்ட் பார்த்தீங்கன்னா இந்த நாடக காதல், இவங்க சொல்லக்கூடிய இந்த ஒரு தப்பான அரசியல், தப்பான கருத்தியல், இதுக்குள்ளே சேர்ந்துக்கிட்டு இவங்க இவங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு பவுண்டரி உருவாக்கி வைக்கிறதுக்குன்னு மிகப்பெரிய இந்த பவுண்டரியை உருவாக்குவதற்கு தூண்டுதலாகவும் அச்சாணியாகவும் வேறாகவும் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமாவளவன். இதை ஏன் பண்ணுறாரு இவருன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி செய்தால்தான் இவர் அரசியல் பண்ண முடியும், இவர் சொஃபஸ்டிகேட்டாக வாழ முடியும், இவர் எம்பி ஆக முடியும், இவர் காரில் போக முடியும், இவர் வசதியாக வாழ முடியும் அப்படிங்கிறதுக்காக. எப்பவுமே ஒரு விஷயம் மக்களே, பிரித்து ஆள்கின்ற சூழ்ச்சி. நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ஃப்ராங்காக சொல்லணுன்னால் மற்ற இந்தியாவில் இருக்க மற்ற எல்லா ஸ்டேட்டுக்கு விட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் they are more intellectual, கொஞ்சம் சுய சிந்தனை அதிகமாக இருக்கிறவர்கள். Of course we can take Kerala also along. Southern part of இந்தியாவில் தமிழ்நாடும் கேரளாவும் சுய சிந்தனை அதிகமாக உள்ளவர்கள் அப்படிங்கிறது ப்ரூவன் ஃபேக்ட். நீங்கள் அப்படியே டுவோர்ட்ஸ் நார்த் போயிட்டீங்கன்னால் நீங்கள் ஒரு பெரிய ஒரு மாஸில் ஒரு பெரிய ஒரு கேங், ஒரு பெரிய குரூப்புக்கு நீங்கள் ஒன்று போதிச்சா கண்ணை மூடிக்கிட்டு அதை அப்படியே பேசக்கூடிய, ஃபாலோ பண்ணக்கூடிய எண்ணமுடையவர்களாக இருப்பார்கள். ஏன், எதற்கு, எப்படி இந்த மாதிரி கேள்வி கேட்காத ஆட்களாக இருப்பார்கள். லைக் ஆட்டு மந்தை மாதிரி இருப்பாங்க. பட் இங்கே அப்படி கிடையாது. இங்கே என்னன்னால் இவர்கள் சுயசிந்தனையாக இருந்துட்டு dalit மக்கள் மற்ற சமூகத்து கூட மிங்கிள் ஆயிட்டாங்க அப்படின்னால் ஆட்டோமேட்டிக்காக இப்போ இவங்க சொல்லக்கூடிய இந்த அரசியல், இந்த சித்தாந்தம், இந்த கருத்தியல் எல்லாம் ஏன் தலைவர் இப்படி சொல்கிறாரு, இது தப்பாக இருக்குமே, ஏன் இன்னொருத்தன் அடிக்கணும், திமிரி எழு, திருப்பி அடி, இந்த மாதிரி வார்த்தை ஏன் செய்யணும், ஏன் பண்ணணும், இது வரைக்கும் அவர் வாயிலேருந்து ஒரு வார்த்தை கூட நீ படி, ஒழுங்காக வந்து வேலைக்கு போ, சம்பாரின்னு சொல்ல மாட்டேங்கிறாரே, ஏன் ரவுடிசம் பண்ண சொல்கிறாரு, ஏன் கட்ட பஞ்சாயத்து பண்ண சொல்கிறாரு, ஏன் ஒரு கம்பெனி ஒரு பிஸ்னஸ் நடத்துகிறவனை போய் மிரட்டி காசு வாங்க சொல்கிறாரு, அடுத்தவன்ட்ட காசை வாங்கி பிடுங்கி அந்த பிடுங்கின காசை என்னத்துக்கு வந்து நீங்கள் ஆஃபீஸ் பார்க்க சொல்கிறீங்க. ரீசெண்டாக ஒரு கல்குவாரியில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வந்தது மக்களே. தலைவர் வந்து ஆஃபீஸ் போட சொல்கிறார் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும். அதில் வந்து நாங்கள் ஃப்ரீயாக நீட் கோச்சிங் நடத்துகிறோம், அதுக்கு காசு தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கல்குவாரி போய் மிரட்டிட்டு இருக்கான் ஒருத்தன். அவன் VCK ஆள் அவன். இந்த மாதிரிலாம் ஏன் சொல்கிறாரு? அப்போ நம்ம எப்படி இருக்கிறோம்? சோம்பேறித்தனமாக வந்து உழைக்காமல் பணம் சம்பாதிக்காமல் நம்ம இந்த மாதிரி ஊரை அடித்து ஊரை ஏமாற்றி ஊரை மிரட்டி காசு வாங்கிட்டு இருக்கோம். நமக்கு பேர் என்ன? அரசியல்வாதியா? நம்ம என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம்? நேர்மையான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோமா? இந்த மாதிரி எந்த ஒரு சுய சிந்தனையிலையும் இருக்கக்கூடாதுன்றதுக்காகவே dalit மக்கள்லேயே ஒரு குறிப்பிட்ட ஒரு பார்ட் பீப்புளை அப்படியே ஒதுக்கி பிரித்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய வம்சாவளிகள் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிருக்கிறாங்க. ஏனால் easy way of making money. படிக்கணும், மார்க் எடுக்கணும், கஷ்டப்பட்டு வேலை வாங்கணும், அப்புறம் உழைக்கணும், வேர்வை வரும், நமக்கு சளி பிடிச்சிக்கும் வேர்வை வந்தால். இந்த மாதிரியான கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய, கஷ்டப்பட்டு முன்னேறக்கூடிய எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் கல்நோட்டு அடிக்கிறவன், கலவரம் பண்ணுறவன், திருடுறவன், கொலை பண்ணுறவன், ஊரை மிரட்டி காசு வாங்குறவன், இவனெல்லாம் கட்சிக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தால் நீங்கள் எப்படியா மேலே வந்து எப்படியா நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஷின் மார்க் இருக்கும் மக்களே. இதை திருமாவளவன் பர்பஸாக செய்கிறதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா, இப்படி செய்தால்தான் இந்த ஒரு முட்டாள் குரூப் இருந்தால் மட்டும்தான் அவர் மேலே உட்காந்துருக்க முடியும். லீடர் ஆஃப் ஃபூல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். The leader of fools அப்படிங்கிறது திருமாவளவன். அந்த லீடர் ஆஃப் ஃபூல்ஸாக இருந்துக்கிட்டு how can you become a leader of all or a leader of intellectuals? இது cannot be done. இவங்க பார்த்தீங்கன்னா மக்கள் தனியாகவே இருப்பாங்க. நாங்கள் dalit, நாங்கள் வந்து ஒடுக்கப்பட்டவங்க, நாங்கள் தாழ்ந்தப்பட்ட ஜாதி அப்படின்னு தனியாகவே இருக்க வச்சுருப்பாங்க. இருக்கிறதுக்கு பண்ணுவாங்க. அப்படி பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாம் dalit அரசியல் பேசிக்கிட்டு தலித்துன்னு சொல்லிக்கிட்டு எப்படி நீங்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வர முடியும்? வரவே முடியாது. Not at all possible. இதான் இங்கே பிரச்சனை. அப்போது இங்கே பிரச்சனை dalit அப்படிங்கிற பேர் கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய தப்பான நபர்களுடைய தூண்டுதல் தான் இருக்கிறது. அப்போ திருமாவளவன் சொல்லக்கூடிய dalit எப்போதுமே முதலமைச்சராக முடியாது அப்படிங்கிறதுலையே உங்கள் தப்பான வர்ணம் இருக்கிறது. உங்களுக்கு நான் சிம்பிளாக கேட்குற மக்களே, நார்மலாக எடுத்துக்கலாம். இது வரைக்கும் முதலமைச்சரான அத்தனை பேருடைய சாதி ரீதியாக எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கார். எம்ஜிஆர் யார்? I think he's a நாயர்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. அந்தளவுக்கு தான் எம்ஜிஆருடைய ஜாதி நமக்கு தெரிகிறது. But he is basically Malayali. இங்கே எத்தனை பேர் மலையாளிங்க இருக்கிறாங்க? மலையாளிங்க மட்டும் ஓட்டு போட்டு எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்க முடியுமா? டேக் கருணாநிதி, டேக் ஜெயலலிதா, இது ரீசன்ட் பாஸ்ட் நான் சொல்கிறேன். டேக் அண்ணா.
அப்போ அந்தந்த ஜாதிக்காரங்க மட்டும் ஓட்டு போட்டு அவங்க முதலமைச்சர் ஆகிட முடியுமா? கண்டிப்பாக முடியாது. டாமினன்ஸாக பார்க்குறப்போ எந்த ஜாதிங்க அதிகமாக இருக்குன்னு பார்த்தா dalit அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த டாமினன்ஸான ஒரு ஜாதியையே ஓட்டு போட்டு அந்த டாமினன்ட் பீப்புளை முதலமைச்சராக்க இங்கே ரெடி ஆகலைன்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, கன்சாலிடேட்டடாக இந்த நபர்களை விடுதலை சிறுத்தை கட்சியையும் திருமாவளவனையும் அவங்க சமூகத்து மக்களே நம்பலை. இதுதான் ட்ரூ ஃபேக்ட். ஏன் நம்பலைனால் இதுதான் பிரச்சனை. ஸோ இங்கே வார்த்தை எங்கே மாற்றப்படணும்னு பார்த்தீங்கன்னா மக்களே, dalit சமூகத்தை சேர்ந்த ஒரு நபர் முதலமைச்சராக வர முடியாதான்னு கேட்டால் வர முடியும். ஆனால் அதற்கு அவரது எண்ணம், அவரது செயல், அவரது சித்தாந்தம், அவரது கருத்தியல் இதெல்லாம் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய சித்தாந்தம், செயல், கருத்தியல் கூட ஒத்து போய் அப்படி நடந்தாங்கனால் சத்தியமாக முடியாது, சத்தியமாக முடியாது. அம்பேத்கர் சொல்லவே இல்லை மக்களே. அம்பேத்கர் அடுத்த ஜாதிக்கார பொண்ணை வந்து குடும்ப கல்யாணம் பண்ணிட்டு உன் விதையை அங்கே விதைச்சி வச்சிடறான்லாம் சொல்லவே இல்லை அம்பேத்கர். இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு மிக மிக ஒஸ்டான விஷயம் பார்த்திங்கன்னா அம்பேத்கருடைய பெயரை சொல்லிக்கிட்டு எல்லா தப்பும் பண்ணிட்டுருக்காங்க. பாவம் அந்த மனுஷன் உயிரோடு இருந்தாருன்னா காரி துப்பியிருப்பார் நேரத்துக்கு. டே என்னை விட்டுருங்கடா சாமின்று அவர் கெஞ்சிருப்பார் இவங்ககிட்ட. டே என்னை விட்டுருங்கடா, டே ஏன்டா என் ஃபோட்டோ யூஸ் பண்ணுறீங்க கேட்டிருப்பார் அவர். ஸோ இங்கே பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அரசியலில், இவங்களுடைய கருத்தியலில், இவங்களுடைய சித்தாந்தத்தில், இவங்களுடைய மணி மேக்கிங் டெக்னிக்ஸில், இவங்களுடைய easy way of money making அப்படிங்கிற அந்த ஒரு ஆஸ்பெக்டில் இங்கே தான் பிரச்சனை இருக்கிறதே தவிர உங்களுக்கு ரிசர்வேஷன்லேயோ சுப்ரீம் கோர்ட் கொடுத்த தீர்ப்புலேயோ இல்லை dalit மக்களை இல்லை dalit சமூகத்தை சேர்ந்த ஒருவனை முதலமைச்சர் ஆக்குவதற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம மனிதர்களுடைய தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணத்துலையோ கிடையாது. மக்களே, ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நம்ம ஜென்ரலாகவே ஒரு நல்ல மனுஷன்ப்பா, நல்ல மனுஷன், சிம்பிளாக சொல்கிற மக்களே, ரொம்ப ஓவராக இமேஜினே பண்ண வேண்டாம், யோசிக்க வேண்டாம். அப்துல் கலாம் அவர்கள் என்ன ஜாதி எனக்கு சத்தியமாக தெரியாது, I don't know. Abdul Kalam இறந்த சமயத்தில் அவர் இறந்து போயிட்டார். அவர் இறந்து கொஞ்ச நாட்கள், ஒரு I think it was 2 days நினைக்கிறேன், 2 நாள் வரைக்கும் வெளியே சொல்லலை. தேர்ட் டே வெளியே சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு ஒரு 24 ஹவர்ஸ்க்கு எந்த விதமான ஒரு பிரளயம் நம்ம சொல்லக்கூடாத வார்த்தை தப்பான வார்த்தையாக இருக்கும், எந்த விதமான ஒரு ரிஃப்ளெக்ஷனும் இல்லை. 24 ஹவர்ஸ் கழித்து ஃபஸ்ட்டு அப்துல் கலாம் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்டோக்காரங்க தான் ஃபஸ்ட்டு எல்லாரும் காசை போட்டு எல்லா இடத்துலையும் போஸ்ட் அடித்து ஓட்டுறாங்க ஆட்டோக்காரங்க.
ஆட்டோக்காரங்க என்ன சமூகம், கலாம் என்ன சமூகம், அவங்களுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு திடீர்னு ஒரு சடன் ப்ரொவொகேஷன் மாதிரி வர ஆரம்பிக்குது. படித்தவன், படிக்காதவன், ஏழை, பணக்காரன் எல்லாருமே அவரை பற்றி, அவர் இறந்ததை பற்றி எல்லாரும் அவங்களுடைய ஸ்டேட்டஸ் வைக்க ஆரம்பித்தாங்க, போஸ்டர் அடித்து ஒட்டினாங்க, எல்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தளவுக்கு யார் நல்லவரோ அந்த நல்லவரை உச்சாணி கொம்பில் ஏற்றி உட்கார வைக்கிறதுக்கும் தலைவனாக ஏற்றுக்கிறதுக்கும் அவங்க யோசிக்கவே கிடையாது, யோசிக்கவே மாட்டாங்க. அறிஞர் அண்ணா என்ன சமூகம்னு நமக்கு தெரியாது. இன்னும் நம்ம அவரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், அண்ணாவோட நேர்மையை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், அவருடைய நாலேஜ் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இங்கே சமூகம் பிரச்சனை இல்லை மக்களே, சித்தாந்தம் தான் பிரச்சனை, கருத்து தான் பிரச்சனை, கருத்தியல் தான் பிரச்சனை, அவங்களுடைய டிசிப்ளின் தான் பிரச்சனை, அவங்க நேர்மை தான் பிரச்சனை, ஹானஸ்டி தான் பிரச்சனை, இன்டெகிரிட்டி தான் பிரச்சனை. திருமாவளவன் சொல்வது வந்து இப்போவுமே அவர் பார்த்தீங்கன்னா dalit சமூகத்தையும் மற்ற சமூகத்தையும் பிரித்து எப்படி ஆள்றது அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட் மட்டும்தான் அவருடைய எல்லா பேச்சுமே இருக்குமே தவிர உண்மையாலுமே dalit சமூகத்து மக்களை மேம்படுத்தவோ உயர்த்தவோ அவர் எதுவுமே செய்யலை அப்படிங்கிறதை நாம் ஆணித்தனமாக சொல்ல முடியும். அவர் வாழ்வதற்கும் அவர் வளர்வதற்கும் பண்ணியிருக்க எல்லா விஷயத்தையும் அப்படி ஒரு டெக்னிக் பண்ணி தான் dalit சமூகத்தில் ஒரு குறிப்பிட்ட பாட்டை பிரித்து அவர் கட்சி உறுப்பினர் சேர்த்து வச்சிருக்கார். அந்த குறிப்பிட்ட பார்ட் அப்படிங்கிறவங்க they do all sort of nonsense. So அவர்கள் நினைத்தால் அந்த எண்ணத்தில் இருந்து மீளாத வரைக்கும் அவங்க எந்த அதிகாரத்தையும் பிடிக்க முடியாது. ஆனால் அதே சமயத்தில் dalit சமூகத்தில் பிறந்த ஒரு நபர் இந்த சித்தாந்தத்தெல்லாம் இல்லாமல் நல்ல கருத்தியல், நல்ல சிந்தனை, நல்ல மக்கள் தொண்டு, உண்மையாலுமே நேர்மையான, அதே மாதிரி உண்மை எங்கே இருக்கோ உண்மை பக்கம் நிற்கக்கூடிய ஆட்களாக ஒருத்தவங்க வளர்ந்து வராங்கனால் அவர்களை தமிழக மக்கள் ஆதரிக்காமல் இருக்க மாட்டார்கள், கண்டிப்பாக ஆதரிப்பாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு ஜாதி பெருசாக தெரியாதுன்றது என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து மக்களே. And please stay connected for more political views and news. நன்றி, வணக்கம்.